தயிர் வடை செய்யலாம். வடை செஞ்சோம், அதில் தயிர் நல்லா நிறைய கெட்டி தயிர் இருந்தது. சரி தயிர் வடை சாப்பிட்லான்னு ஆசை. சரி அதிலே ஒரு ஆறு வடை போட்டு வச்சுருக்கேன், ஆறு ஏழு வடை. பாருங்கள், நல்லா ரெண்டு கப்பு தயிர் ஊற்றி அரை லிட்ரு பால் நைட்டே போட்டுட்டேன், பசும்பால் போட்டுட்டு அதில் ஒரு ஏழு எட்டு தயிர் வடை பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. மதியம் போட்டேன். இப்போ அதை தாளித்து எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. இது மாதிரி தாளித்து ஒன்று ரெண்டு போட்டு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது தேவையான பாருங்கள், வானல் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டோம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு பொரியுது. உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன குட்டி ஸ்பூனில் உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி போட்டிங்கன்னா கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. உளுத்தம்பருப்பு லைட்டாக சவக்க ஆரம்பிச்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் பாருங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. ஒரு தயிர் வச்சு இதை அப்படியே தயிர் மே ஒரு வடை வச்சு தயிர் ஊற்றி அப்படியே இது மேலே தூவி கொடுத்தோம்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்டுக்குவாங்க. பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை நாம் இப்போ தயிர்லேயே போட்டுக்கணும். நான் அப்படியே போட்டு ஒரு லைட்டாக வதக்கிறேன்.
Stone.
லைட்டாக வதக்குங்க, ரொம்ப வதக்காதீங்க. பச்சையாகவே பொடி பொடியாக கட் பண்ணி போடணும். அவ்வளோதான். இப்போது நாம் எடுத்து இந்த தயிரில் போட்டுக்கலாம். இதை
The
இந்த தாளிச்சிட்டு இதில் அப்படியே தயிர் ஃபுல்லாக கலக்கிடணும்.
of a of bone.
சாப்பிடலாம், ரொம்ப பிடிக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு தயிர் வடை.
She and
பாருங்கள், தாளிச்சாச்சு.
if there
வாங்க சூப்பராக தயிர் வடை சாப்பிட்லாம்.
not a worm, she would
டேஸ்ட்டாக குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. ஒரு வடை வச்சு தயிர் மேலே வச்சு கொடுத்துட்டா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க.
walk up. She will
நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு ஹவர் ஊறணும்.
she did not
ஊறின பின்னாடி இந்த தயிர் இப்படி தாளித்து இப்படி போட்டு கொடுத்துட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்டுக்குவாங்க.
the bone picked up the bone in his mouth and ran up to a river.
இந்த தயிர் இப்படி மேலே போட்டு ஆளுக்கு ஒரு வடை, ஒன்றோ ரெண்டோ எத்தனையோ சாப்பிட்ற அளவுக்கு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துட்டா செம்ம சூப்பராக இருக்கும்.
And
வாங்க தயிர் வடை ரெடி. இந்த channel பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
the river she said one the green
ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க, செம்மையாக இருக்குது. கையிலையும் சாப்பிட்லாம், ஸ்பூன்லேயும் சாப்பிட்லாம். ஸ்பூனில் தான் ஸ்பூனில் தான் சாப்பிட்ணும்.
to the
அந்த தயிரோடு அப்படியே போட்டு வாங்க.
dog a bone.
இன்னும் தயிர் இருக்குது அரை கப்பு. அந்த தயிர் ஊற்றி அந்த தயிரில் அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்ணும்.
Went back to she picked
அப்படியே எல்லாத்தையும் உடச்சி விட்டு செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க எல்லோரும் தயிர் வடை சாப்பிட்லாம். சாயந்தரம் ஸ்நாக்ஸு பசங்க ஸ்கூல் விட்டு வர நேரம் இப்படி செஞ்சு கொடுங்க.
the bone in his mouth fell down to the river.
நம்மளும் நல்லா சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிட்லாம். வாங்க.
To.